ரொம்ப ஃபேமஸான மால் ஒன் கால் ஃபேஸ்ல தமிழ் பாட்டு போகுது. அட என்னன்னு பார்த்தா நம்ம Shakthi FM. Chi Pae Thu பாட்டு ரிலீஸ் ஆகி யூடியூப்ல மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்ல இருந்த ஒரு சாங். அந்த சாங்கோட official audio launch and meet and கிரீட்டை Saregama and Shakthi FM one Galle Face மால்ல ரொம்பவே கிராண்டா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. செட்டப் எல்லாம் பக்காவா நல்ல கிராண்டா இருந்தது. அது மட்டும் இல்லாம கொண்டாட்டம் 2.0ன்னு டிஜே ஷோக்கான ப்ரொமோஷனையும் பண்ணதோட ஃப்ரீ டிக்கெட்ஸ் எல்லாம் கூட கொடுத்தாங்க.
ஆனா கன்ஃபார்மா உங்களுக்கு வந்து பார்ட்டி பண்றதுக்கான ஒரு சூப்பரான பிளேஸா இருக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்ல. ஏன்னா எங்களுடைய டிஜே ராப் வராரு.
Yes, the remix master.
S, DJ Rob வராரு. அது மட்டும் இல்லாம டிஜே அஞ்சலி, அது மட்டும் இல்லாம டிஜே படி, இவங்க எல்லாருமே வந்து உங்களை சந்தோஷப்படுத்த காத்திருக்காங்க. ஆகஸ்ட் மாசம் 9ஆம் தேதி எல்லாருமே இப்ப குறிச்சு வச்சுக்கோங்க.
சரியா ஒரு 5 மணிக்கு இந்த இவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த மீட் அண்ட் கிரீட்டுக்கான ஒரு வார்ம் அப் செஷன் மாதிரி கேம்பஸ் சூப்பர் ஸ்டார் வினர்ஸ கூட்டிட்டு வந்து அவங்களையும் பெர்ஃபார்ம் பண்ண வச்சாங்க.
எத்தனை சந்தோஷம் தினமும் கொட்டுது உன் மேல. நீ மனசு வச்சு விட்டா ரசிக்க முடியும் உன்னால.
அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அடி தூளா இருந்தது. இவங்கெல்லாம் ட்ரூ வினர்ஸ்ன்றத நிரூபிச்சுட்டாங்கப்பா.
பண்ணீங்க தானே?
இவங்க பெர்ஃபார்மன்ஸ் நடந்துட்டு இருக்கும் போதே மாசான ஒரு என்ட்ரி. அட நம்ம ஒரு பையன், சென்சேஷனல் ரேப்பர் Vaheesan Rasaiah, அது மட்டும் இல்லாம iconic music director Dharan Kumar, Chi Pae Thu சாங்கோட டிரெக்டர் அனந்துன்னு எல்லாரும் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட முதல் படம் பாரிஜாதம் வரும்போது அந்த சாங்ஸ் எல்லாத்துக்குமே பயங்கரமாக சப்போர்ட்டிவாக இருந்த பெரிய ஆடியன்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் மக்கள். ஸோ அதை நான் மறக்கவே மாட்டேன். சக்தி எஃப்எம் எப்பவுமே ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கு எனக்கு. ஸோ சக்தி எஃப்எம்னு சொன்னோடனே நான் ஓடி வந்துட்டேன்.
நீங்கள் இந்தியா மேப்புன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்குனீங்கன்னா அது ஸ்ரீலங்கா சேர்ந்தே வரும். ஸோ எங்களையும், I'm from India, எங்களையும் ஸ்ரீலங்காவையும் பிரிக்கவே முடியாது. All like close.
Super.
ஜெயசூர்யாவுக்கு இங்க இருக்கிற ஃபேன்ஸோட அங்க ஃபேன்ஸ் அதிகம்.
கண்டிப்பா.
அண்ட் முத்தையா முரளிதரன் எங்க வீட்டு மாப்பிள்ளை. ஸ்ரீலங்கன் ரேடியோ அதெல்லாம் கேட்டு தான் வளர்ந்த அப்துல் ஹமீத், ராஜா, அந்த மாதிரி பெரிய பெரிய லெஜண்ட்ஸோட we have worked with.
இவங்க மூணு பேரும் ஸ்டேஜுக்கு வந்ததும் திடீர்னு ஒரு எனர்ஜி எங்க இருந்து வந்துச்சுனே தெரியல. ஆடியன்ஸ், சிங்கர்ஸ், டீம்னு எல்லாருமே வேற லெவல்ல வைப் ஆகிட்டாங்க.
எனக்கு என்ன வேலை இருக்கு, அந்த மைக் அப்படி பிடிச்சார் இல்லையா, அதோட நீ போடா அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நீங்க வந்து ஹாஸ்டல்லாம் பாஞ்சி புடிபட்டு அப்பாவை கூட்டிட்டு வர சொன்ன இடத்துல அண்ணனை கூட்டிட்டு போயிட்டு அதெல்லாம் வந்து அப்படியே சும்மா ஒரு கலாட்டாவா பண்ணிருக்கீங்க. பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா அந்த மாதிரி?
எல்லாருக்குமே பள்ளிக்கூட காலத்துல எப்படி ஒரு காதல் இருக்கும். நானே ஒரு பாட்டு செஞ்சிருப்பேன். படிக்கிற வயசுல மனசில் பட்டாம்பூச்சி பறக்குதா.
ஒரு தமிழ் ரேடியோ ஸ்டேஷன் இவ்ளோ பெரிய மால்ல இவ்ளோ பெரிய கிரௌட வச்சு ஒரு கிராண்டான இவெண்ட் பண்ணது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இன் ஃபியூச்சர்லயும் ஸ்ரீலங்கால இந்த மாதிரி நிறைய இவெண்ட்ஸ் இவங்க பண்ணுவாங்கன்னு நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
முக்குத்தி முத்தாளாடி மூச்சடக்கி நான் தவிக்க அடி கொண்டருக்கு சவ கொண்ட காரி இப்ப ஏண்டி சட்ட தத்தளிக்கு நெஞ்சுக்குள்ள தங்கமேடி தங்க சிரிச்சா சிரிச்சா சில்லற கலகல. சிஞ்சிதமோ தமிழ் ஓவியமோ அடி மாரதமோ இந்த காவியமோ வள்ளுவனோ நீயும் வாசுகியோ அடி தேவதையோ இந்த காதலியோ. அண்ணன் நட்ட சின்னுக்கு சிங்காரி வங்க கடல் அலையில் முத்தாகி வள்ளுவன் கையெடு எழுத்தாணி அச்சு நகை கொண்ட அலங்காரி. நடக்கிற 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 நடையழகு அவளற இடையழகு சேலைகள் மின்னுகிட புது ரவிக்கையும் ஒரு தனி அழகு. சிரிக்குது கண்ண கருவிழி சிவக்குது கண்ண மறுகுழி அழகிய அவளது முகமது மயங்கிடும் ஒரு தண்ணி முள்ளுமதி. கூந்தலில் சிற பிடிச்சவள் காவிய காதலில் கரம் பிடிச்சவள் ஆழ்கடல் முத்து குளிச்சவன் கண்ணி அழகில சிக்கி தவிச்சவன் பாரதி கம்பன் தேடிய மண்விழி மாயங்களால் பெண்ணை கொண்டது என்ப போல கிளி அவள் அன்னக்கிளி அவள் மாலை பண்ணி தந்த தங்க மலர் கொடி ஏய் தங்க மலர் கொடி.
அதுல நம்ம அண்ணன் வாஹிசனோட பெர்ஃபார்மன்ஸ், தரண்குமார் சாரோட சாங், அனந்த் சாரோட ஸ்பீச்னு எல்லாமே கலக்கல் தான்.
இதுவரையில சீ பேத்து சாங்க யாருமே பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, கண்டிப்பா போயிட்டு பாருங்க.
ஊரே உன்னை பார்த்து.
பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் முடிய Q&A செஷன்ல எல்லாருக்குமே கொஸ்டின் பண்ண சான்ஸ் தந்திருந்தாங்க. எல்லாருமே கேள்வியும் கேட்டாங்க.
ரெடி பண்றேன்டா, எல்லா விஷயத்துக்கும் நாங்களே ஓடி திரிஞ்சு ரெடி பண்ணணும், எல்லா விஷயம் பண்ணணும்.
Okay, super. ஆனா இன் ஃபியூச்சர்ல ஸ்ரீலங்காலையும் அப்படி ஒரு இண்டஸ்ட்ரி வந்து கண்டிப்பா வளரும். அந்த இடத்துல வந்து வாகிசன் வந்து அந்த இடத்துல ஒரு உச்சத்துல இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம்.
நான் ஒரு நாள் இன்ஸ்பிரேஷனாக எடுத்து வெளியில வந்தேன் அப்படின்னா செந்தமிழ் என்ற விஷயத்தை வெளியில கொண்டு வரணும், தமிழ்ல ரேப் பண்ணணும்ன்றதுக்காண்டி கொண்டு வந்தேன். அதை விட ஃபியூச்சர்ல ஒரு கோல் அல்லது ஒரு எய்ம் என்று சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், இலங்கையில இருந்து ஒரு தமிழ் ரேப்பர்ஸ் என்ற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற ரேப்பர்ஸையும் ஒன்றிணைத்து ஒரு செந்தமிழ் சொல்லிசை களமொன்றை உருவாக்கி உலகம் பூராவும் தமிழ் என்ற ஒரு விஷயத்தை அடிச்சு நிறுத்தணும் என்ற ஒரு பெரிய ஆசை. பாட்டு எழுதுக்கு ரெண்டு பேருக்கு இருந்த பக்கத்துல எப்படின்னா சீப் பாத்து வந்து எங்கள் லைஃப்ல இக்னோர் பண்ற விஷயம் எனக்கு நடந்திருக்கு. எனக்கு ஆரம்ப காலத்துல இந்த பாட்டு செஞ்ச வரைக்குள்ள கன்னடத்துல இக்னோர் பண்ண பாட்டு. யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்புல வந்து பெர்ஃபார்ம் பண்றது கூட என்னால முடியலாம கன்னடத்தை இக்னோர் பண்ணி அதை தடுத்து வச்சிருந்தேன், வளர விடாம அப்படியே நடந்திருக்குது. சீப்பாத்துவன்ற தாண்டி உள்ளுக்கு லிரிக்ஸ் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஐம்பெரும் காப்பியங்களில் அவள் அழகான வளையாபதி, ராஜராஜனும் அறியாத சிலையாமடி, பழனி ஆண்டவன் உருவான சுவைமாங்கனி, அத்தனைக்குமே நிகரானவள் நீ அடி. நாங்க ஒவ்வொரு டயலாக் தேடி கொண்டு வந்தேன். அப்பேக்குல ஜிபி முத்துண்ட காமெடி, வடிவேல் பழைய டயலாக், நானும் ரவுடி தான் அப்படியே வேர்ட்ஸ் எடுக்கிறேன். அந்த சீ அக்கா வந்திருக்கேன்டா, சீ நல்லா இருக்கும். ஸோ அந்த சீ எங்கேயோ சொல்லி கொண்டு போயிருக்கல, சி ப தூ என்று ரெடி பண்ணி தான் சீ பா தூ. பாட்டுலாம் ரெடி பண்ண பிறகுதான் சீ பா தூ நல்லா இருக்கு என்று டைட்டிலே சி பா தூ என்று மாறிச்சு.
விஜய் ஆண்டனி சாரோட ஒர்க் பண்ணுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அண்ட் மியூசிக் டைரக்டர் இவங்க கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்?
விஜய் சாரோட வேலை செய்யக்குள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவரோட மைண்ட்ல ஒரு விஷயம் இருக்கு, இதை ரெடி பண்ணணும், இப்படி இப்படி இருக்கணும்ன்ற ஒன்று இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை கேட்டார், நான் செஞ்சு கொடுத்தேன். ஸோ அந்த ட்ராக் ரெடி ஆச்சுது. தரணன் எப்படி டைப் பண்ணால் உனக்கு என்ன இருக்குது மைண்ட்ல, என்ன செய்ய போற, ரெடி பண்ணிட்டு ஃபுல்லாக ரெடி பண்ண விட்டுட்டு அதுல எது நல்லா இருக்குது, எது பிடிச்சிருக்கோ அதை தூக்கி அப்படியே வச்சுட்டு இந்த பாட்டு ரெடி இல்லை அப்படி அப்படின்ட்டு ஒரு 1 ஹவர்ல பாட்டு முடிச்சுதான். ஸோ அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபுட் மேல ஒவ்வொன்றில் ஒரு டேஸ்ட் இருக்குமല്ലോ. ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனித்துவமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துல.
நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதை பற்றி ஏதாவது அப்டேட்ஸ் எங்களுக்காக ஸ்பெஷலாக?
எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் கேட்கலாம்.
ஆமா, இந்த படம் ஹீரோ சைன் பண்ணியிருக்கிறேன் மைனர் ரெண்டு.
அடுத்த மாதம் ஷூட் ஸ்டார்ட் பண்ணுது. ஸோ பிப்ரவரிக்கு லவ்வர்ஸ் டே என்று சந்திக்கிறேன் எல்லாரும். நான் கூச்சலும் கூட்டமும் காணவே எழுந்தவன், என் அப்பனோ தோளில மூட்டைகள் சுமந்தான், பெத்தவள் மடியில கனவுகள் கலந்தாள். கரை விழும் கலி காலம் உன் கனவுகள் பலியாகும், உன் நினைவுகள் நிலையானால் தென் திசையும் உன் பெயர் கூவும். அதாவது இந்த பாட்டு எடுத்து கேட்டீங்கன்னா தெரியும் அப்படின்னா, நான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அதிகம் ஸ்ட்ரகிள்ஸை மட்டும்தான் பார்த்துருக்கிறேன். ஆனால் என்னுடைய வளர்ச்சிக்கு, என்னுடைய இந்த பாதையில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாரும் தான். ஏனென்றால் பேர் கொடுத்த கைதட்டும் அந்த வளர்ச்சி பாதையும், அதாவது நான் போய் யாரோட கதைச்சாலுமே அண்ணன் ஒரு அவங்களோட பாசம் வந்து அடையன்னு கதைச்சாலும் அண்ணன் ஒரு மாதிரி ஒரு ஆறுதல் நிக்க பார்த்துருப்பீங்க. எல்லாரும் அப்படிதான் டீல் பண்ணி கொடுத்தவங்க. ஸோ நான் இவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு ஹக் லைக் வீட்டில் பிறந்த ஒரு தன்னுடைய மகன் மாதிரி அப்படிதான் எல்லாரும் டீல் பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்திருந்த ஸ்டேஜ் அப்படி இருந்து வந்த இடம் அப்படி. ஸோ எல்லாருக்கும் சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான், நீ ஒரு விஷயத்தை தொடணும்னு அடிக்கணும்னு நினைச்சிட்டே என்றால் சின்ன பிரச்சனை ஏறி யாருனாலும் அடிச்சிடலாம். ஏன்னா நானே இந்த இடத்துல நிற்கிறேன் என்றால் அது காரணம் அதுதான், ஒன்றுமே கிடையாது. ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிட்டோம் என்றால் அடிச்சு நமர்த்திடணும். ஏன்னா எங்களோட வரலாறு உங்களுக்கு தெரியும், ரைட்? சேர சோழ பாண்டியருக்கு பிறகு இலங்கையில நாங்கள் செஞ்ச ஒரு விஷயம்தான் உலக வரலாற்றிலே இருக்குது.
நானும் என் பங்குக்கு ஒரு கேள்வி கேட்டேன்.
ஸோ எல்லா மியூசிக் டிரெக்டர்ட்டையும் ஒரு யூனிக் இருக்கும்னா தரண்குமார்ட்ட இன்னொரு விதமான ஒரு யூனிக் இருக்கு. ஸோ அப்படியான யூனிக்ல நாங்க இன் ஃபியூச்சர்ல உங்களுடைய ப்ரொஜெக்ட்ஸை இந்த மாதிரி கிராஸ் கல்ச்சுரலா ஸ்ரீலங்கன் பிளஸ் இந்தியா எதிர்பார்க்கலாம்.
அதுல தரண்குமார் சார் இம்ப்ரெஸ் ஆகி என்ன ஒரு கிராஸ் கொஸ்டின் கேட்டாரு பாருங்க, அதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
நீங்க நல்லா பாடுவீங்களா?
இல்ல.
இல்லையா? சும்மா கேட்டேன். இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் சேர்ந்து அவர் டைரக்டர் சொன்ன மாதிரி அந்த ஒரு விஷயத்தை காட்டுறதுக்கு தான் என்றைக்குமே நாங்கள் சேர்ந்து தான் இருப்போன்ற மாதிரி இணைந்த கைகள் மாதிரி தான். ஸோ அவரோட தமிழ் எவ்வளோ எவ்வளோ அழகாக அந்த பாட்டில் இருந்ததோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நாங்கள் வந்து சீப்பாக இருக்குன்னு நாங்கள் அதை மாற்றி வச்சிருக்கோம் இந்த பாட்டில். அவ்வளோதான் வித்தியாசம். பட் என்றைக்குமே நாங்கள் இன்னும் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நிறைய கொலாபரேஷன் நடக்கும், இன்னும் நிறைய செய்வோம். சீப்பாத்து பார்ட் 2வும் செய்வோம். நீங்கள் துப்புனாலும் பார்ட் 3 செய்வோம்.
சரின்னு இவெண்ட் எல்லாம் முடிய சீபேத்து டீமோட போட்டோ எடுக்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. Because அங்க அவ்வளோ க்ரௌடா இருந்துச்சு. நாங்களும் இவங்க கூட சீபேத்துவோட ஹூக் ஸ்டெப்பை ரீல் பண்ணி செம ஃபன் பண்ணோம். ஆனாலும் தரண்குமார் சார் செம்ம ஸ்வீட்பா, எல்லாத்துக்கும் பொறுமையாவே கோஆப்ரேட் பண்ணாரு. இவெண்ட் முடிய அவர் கூட ஒரு போட்டோவையும் எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி இன்னொரு வீடியோல யூனிவர்சல் ஐஷ்ல உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். So until that, tata, bye bye. கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம Universal Aish யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.